விருதாச்சலம், கும்பகோணம், பழனி, ஆரணி, கோபிச்செட்டிப்பாளையம், பொள்ளாச்சி உள்ளிட்ட ஏழு மாவட்டங்கள் புதியதாக பிரிக்கப்பட உள்ளதா? உண்மை என்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை ஏறத்தாழ எட்டு கோடியை தாண்டி இருக்குன்னு யூகிக்கப்படுது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படலை. அப்படி எடுத்தா பத்து கோடியை தாண்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தமிழ்நாட்டினுடைய நிலப்பரப்பின்படி நாடுகளா தனி ஒரு நாடா இருந்திருந்தா பல நாட்டை பின்னுக்கு தள்ளி நிலப்பரப்புல முன்னிலையில இருந்திருக்கும். சிங்கப்பூர் எல்லாம் ஒரு மாவட்டத்தை விட மிக குறுகிய நாடாதான் பார்க்கப்படுது. வாட்டிகன் சிட்டிலாம் ஒரு ஒரு நகரம் மட்டும்தான். அப்படி மிக பெரும்பான்மையான நிலப்பரப்பை கொண்டிருந்த தமிழ்நாட்டை நிர்வாக வசதிக்காக ஐம்பதற்கும் மேற்பட்ட மாவட்டங்களா பிரிக்கணும்னு பாட்டாளி மக்கள் கட்சி வெகு நாட்களாகவே போராடிக்கிட்டு இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தை ரெண்டா பிரிக்கணும்னு கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. கும்பகோணத்தை புதிதா ஒரு மாவட்டமா அறிவிக்கணும்னு போராட்டமே நடத்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை தான் ஒரு செய்தி வெளியாகி தமிழ்நாடு எங்கும் பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல புதியதாக ஏழு மாவட்டங்கள் உருவாக்கப்பட போறாங்க. அதுல விருதாச்சலம், பழனி, ஆரணி, கும்பகோணம், கோபிச்செட்டிப்பாளையம், பொள்ளாச்சி போன்ற மாவட்டங்கள் புதிதாக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. இந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அப்படியான அறிவிப்பு வரலாம் என்றும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. சில பேர் இது அதிகாரப்பூர்வமான தகவலாகவே பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படல. அப்படி அறிவிப்பதற்கான பல வாய்ப்புகளுமே இருக்கு. இப்போதைய அரசியல் சூழ்நிலைப்படி திமுக மேல மிகப்பெரிய அளவுல அவப்பெயர் இருந்துகிட்டு இருக்குங்க. மக்கள் பெரிய அளவுல கோபத்திலேயே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அது எப்படிதான் சமாளிச்சு பார்த்தாலும் எதுவும் சரிபட்டு வரல. இந்த மாதிரியான சூழ்நிலையில இந்த கோரிக்கையை நிறைவேற்றினா அதை வச்சு கொஞ்சம் மடைமாற்றலான்னு திமுக முயற்சி செய்தாலும் அதற்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. விருதாச்சலம் மாவட்டம் கடலூர்ல இருந்து ராமநத்தம் என்கின்ற கிராமம் நூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. விருதாச்சலம் என்கின்ற மாவட்டம் உருவாக்கப்படணும்னு க அந்த பகுதி மக்களுடைய வெகு நாட்களுடைய கோரிக்கை. அதே மாதிரி ஆரணியாக இருந்தாலும் சரி, கும்பகோணமாக இருந்தாலும் சரி, ஆஹ் கோபிச்செட்டிப்பாளையமாக இருந்தாலும் சரி, பொள்ளாச்சியாக இருந்தாலும் சரி, பழனியாக இருந்தாலும் சரி, அப்படியாக பிரிக்கப்பட வேண்டிய மாவட்டங்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதையே கூடுதலாக கூட பிரிக்கணும். அதுக்கான ஆயத்த பணிகளையும் அரசு செய்யணும். அப்படிதான் செய்தால்தான் நிர்வாக வசதிக்கு சரியாகவும் இருக்கும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல போராடக்கூடிய கட்சிகளுடைய நிலைப்பாடாகவும் இருந்துகிட்டு இருக்குங்க. அப்படி இந்த ஏழு மாவட்டங்கள் புதிதாக அறிவிக்கப்பட்டால் நிச்சயமா அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றியா தான் பார்க்கப்படும். இதுல குறிப்பா கும்பகோணம் மாவட்டம், இந்த கும்பகோணம் மாவட்டத்தை தஞ்சாவூர் பகுதியிலிருந்து பிரிக்கணும் என்று தஞ்சாவூர் மாவட்ட செயலர், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலர் மா க ஸ்டாலின் அவர்கள் இன்று நேற்றல்ல ஏறத்தாழ பத்து ஆண்டுக்கு மேலாக அனைத்து கட்சிகளையும் திரட்டி மிகப்பெரிய அளவுல போராட்டமே நடத்திக்கிட்டு இருக்கிறாருங்க. இந்த கும்பகோணம் மாவட்டத்தை அறிவிக்காம அங்க தேர்தலை சந்திச்சா திமுக பலத்த அடிவாங்கும் என்று உளவுத்துறை ரிப்போர்ட்டை சொல்லப்பட்டிருக்காங்க. அப்படியாக கும்பகோணம் மாவட்டத்தை அறிவிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. அப்படி அறிவிக்கின்ற போது ஏழு மாவட்டங்களை சேர்த்து அறிவிச்சுட்டு போயிடும் அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுல பழனி மாவட்டம், பழனி என்பது உலக பிரசித்தி பெற்ற முருகப்பெருமான் எம்பெருமான் முருகன் பெருமான் ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி. இதை ஒரு மாவட்டமா பிரிச்சா மிக மிகப்பெரிய அளவுல ஒரு நல்ல விஷயமா இருந்துட்டு இருக்குங்க. ஆனா இப்ப என்ன அங்க பேசப்படுதுன்னா, திண்டுக்கல் மாவட்டத்துல ஐ பெரியசாமி அவர்கள் வந்து கோலச்சக்கூடிய ஒரு திமுக முக்கிய புள்ளி. அதே மாவட்டத்துல இன்னொரு சக்கரபாணின்னு ஒரு அமைச்சரையும் இப்ப உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப பழனியில ஐ பெரியசாமியோட பையன் I P Senthilkumar தான் எம்எல்ஏ ஆகவும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப திண்டுக்கல்ல ரெண்டா பிரிச்சு இவங்களுக்குள்ளார பாக பிரிவினை பண்ண போறாங்க. திமுக என்ன பண்ணுவாங்க, முடிச்சுவிடா குறுநில மன்னர்கள் மாதிரி தானே, அவங்களாவே கற்பனை, அவருக்குள்ளாரவே நாட்டை பிரிச்சுக்கிட்டோன்ற மாதிரியான கற்பனை பண்ணிப்பாங்க, மாவட்டத்தை பிரிச்சுட்டோன்ற மாதிரி கற்பனை பண்ணிப்பாங்க. அப்படியாக அப்பாவுக்கு திண்டுக்கல்லையும் பையனுக்கு பழனியும் பிரிச்சு கொடுக்க போறாங்களா, இல்லைன்னா சாரங்கபாணி கையிலேயே திண்டுக்கல் மாவட்டத்தை ஒப்படைச்சிட்டு துருத்தி விட போறாங்களா பழனியோட ஐ பெரியசாமின்றதெல்லாம் தெரியலங்க. இதுல பல அரசியல் கணக்குகளையும் திமுக போட்டிருக்கும். ஏன்னா ஏற்கனவே தொகுதி பிரிச்சிருந்தாங்க. தொகுதி பிரிக்கிறப்ப எந்த தமிழ் சமுதாயமும் பெரும்பான்மையா ஒரு தொகுதிக்குள்ளார இருக்காத அளவுக்கு பாத்துக்கிட்டாங்க. இப்ப பல சட்டமன்ற தொகுதிகள், இப்ப உதாரணத்துக்கு புவனகிரி சட்டமன்ற தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நின்றாலே வெல்லக்கூடிய ஒரு தொகுதியா இருந்துச்சு. என்னடா இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெரும்பான்மையா அங்க செல்வாக்கு இருக்கு அப்படின்னா அந்த தொகுதியை சின்ன பணமாக்குறாங்க. அதே மாதிரி உதாரணத்துக்கு பல தொகுதியை உதாரணம் பண்ணலாம். அதே மாதிரிதான் நாடாளுமன்ற தொகுதியுமே சரி, நாடாளுமன்ற தொகுதியிலுமே பாட்டாளி மக்கள் கட்சி பலம் வாய்ந்த பல தொகுதிகளை எப்படியாவது சின்னாபண்ணமாக்கி பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து வென்றுவிடக் கூடாது என்று தனித்தே நிற்காத திமுக சதி செஞ்சுதான் தொகுதி மறுசீரமைப்புல பல குளறுபடிகள்லாம் பண்ணுச்சு. அப்படியான குளறுபடிகள் இந்த மாவட்ட பிரிவினையிலையும் இருக்கலாங்க, அதுல மாற்று கருத்தும் இல்லை. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் நீ என்ன பண்ணாலும் சரி, நான் மக்களுக்காக குரல் கொடுக்கறேன், நான் ஜெயிக்க போறேன், எனக்கு தனித்து நிற்க திராணியும் இருக்கு, தனித்து நின்ற வரலாறும் இருக்கு, அதனால எனக்கு எந்த கவலையும் இல்லை. எங்க இயக்கத்திற்கு ஒரு பின்னடைவுன்னு நாங்க என்னைக்கும் கருதுனது கிடையாது. மக்களுடைய கோரிக்கை வென்றுச்சானதான் நாங்க முதல்ல பார்ப்போம். அதன்படி புதிய மாவட்டங்கள் உருவாகப்பட்டால் அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகுந்த மகிழ்ச்சி என்பதுதான் அத்தனை பேரோட நிலைப்பாடுமாகவே இருந்துகிட்டு இருக்கு. கும்பகோணமாக இருந்தாலும் சரி, விருதாச்சலமாக இருந்தாலும் சரி, ஆரணி, பழனி, கோபிச்செட்டிப்பாளையம், பொள்ளாச்சி போன்ற பெருநகர மாவட்டங்கள் பிரிக்கப்படணும். அப்படி பிரிக்கக்கூடிய நடவடிக்கைகளை இப்ப அரசு இறங்கியிருக்கா அப்படின்னா அதிகாரப்பூர்வமா இது நாள் வரைக்கும் எந்த தகவலும் வரல. ஆனால் நிச்சயமாக இதை பிரிப்பதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி போராடும். அப்படியான போராட்டத்தின் வாயிலாக இந்த மாவட்டங்கள் பிரிப்பதற்கான அறிவிப்புமே வருங்க. ஏற்கனவே கும்பகோணமும் ஆரணியும் பிரிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்துல பாமகவினுடைய போராட்டத்தினால திமுக தள்ளப்பட்டிருக்கு. இந்த இரண்டு மாவட்டங்கள் பிரிக்கிறோம், சேர்த்து இந்த ஏழு மாவட்டங்களையும் பிரிப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கு. ஜனவரி இருபத்தி ஆறு வரைக்கும் பொறுத்து பார்ப்போம். அப்படி இல்லைன்னா வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடர்ல இதற்கான அறிவிப்பு கண்டிப்பா வரும்னு அந்த பகுதி மக்கள்லாம் பெரும் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் இப்படியான புதிய மாவட்டங்கள் பிறக்கின்ற போது நிர்வாகத்தின் ஒரு புதிய உச்சத்தை தொட முடியும், அவர்களுக்கான நிர்வாக வசதியை ஏற்படுத்தி தர முடியும் என்று நம்புகிறோம். நன்றி.